எப்பவுமே ஜபத்திலேயே தவத்திலேயே அப்படியே உட்கார்ந்துட்டே இருப்பேன். நோ, அதுல வர்ற எனர்ஜியை நான் பெற்றுக்கொண்டு நான் போய் எதுலையாவது கையை வைக்கணும். அதுக்குத்தான் இது. மருவமலையிலே உட்கார்ந்து இருக்கிறது எம்பூட்டு நல்லா இருக்கு அப்படின்றாங்க சீசர்கள். ஏன் சொல்றார், மண்டையில போட்டுருவோம், கீழே போகணும். மருவமலைக்கு எது கூட்டு வந்தாங்க? அவன் சொல்றான், உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும், எல்லாம் டென்ட் அடிச்சு மேலேயே இருந்தோம்னா டென்ட் மினிஸ்ட்ரி சூப்பரா இருக்கும்ல அப்படின்ற. ஏ சொல்றாரு, இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நீ கீழே போகணும்பா, கீழே மக்கள் தேவைகளோடு இருக்கிறார்கள். அப்போ இந்த ஆவிக்குரிய அனுபவம்லாம் எதுக்குன்னா மக்களுடைய நீடை போய் மெட் பண்றதுக்காக தான் இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. நீ ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இருந்தானா என்ன ஆகும்? போய் ரிலீஸ். எனக்கு எல்லா வரத்தையும் ஆண்டவர் தந்த பிறகு நான் ஏதாவது செய்யலான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க. ஆனா நான் பதினேழு வயசு இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒண்ணு சொன்னார், உனக்கு இருக்கும் இந்த பலத்தோட புறப்பட்டு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லா வரமும் வேலை செய்யறத நான் பார்த்திருக்கேன். அப்போ அப்போ என்ன வேணுமோ அந்த சூழ்நிலைக்கு அந்த வரம் வேலை செய்யறத நான் பார்த்திருக்கிறேன். வரம் தாரும் வரம் தாரும்லாம் உட்காரல, போய் வேலை செஞ்சா நம்மகிட்ட இருந்து வெளிப்பட வேண்டிய கிஃப்ட் போதிக்கும் போது போதிக்கிறது, சுகமாகும் போது சுகமாக்குறது, தீர்க்க தரிசனம் சொல்லும் போது தீர்க்க தரிசனம், அனாயிண்டிங் வேணும் அனாயிண்டிங், என்ன வேணுமோ அது வெளியில வரும் sir. So sharp your gift and unlock your potentials every day. நீ பெரிய ஆள் ஆயிடுவீங்க, ரொம்ப பெரிய இடத்துக்கு நீங்க வந்துடுவீங்க. எப்படி ஒரு தேனி பல மலர்களுக்கு சென்று தேனை சேகரித்து ஒரு தேன் கூட்டை உருவாக்குகிறதோ அதுபோல அப்படியே உறிஞ்சிக்கோங்க, உருவாக்கிக்கோங்க. அப்புறம் பாருங்க, உங்களை தேடி உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் மந்திரிகளும் புறப்பட்டு வருவார்கள் போட்டிருக்கு.